மேனகா, இது ஒரு திகில் கதை. ஏங்க நேரமாயிடுச்சு, சீக்கிரம். சரிம்மா என்று வேலைகளை செய்து கொண்டிருந்தார் மேனகாவின் அப்பா. குடும்பத்தார் அனைவரும் வேலைகளை சீக்கிரமாக செய்து கொண்டிருந்தனர். இன்று மேனகாவுக்கும் சுசீந்தருக்கும் திருமணம். இருவரும் ஒரே ஊர், ஒரே தெருவைச் சேர்ந்தவர்கள். சுசீந்தர் இராணுவத்தில் பணியாற்றி வருகிறான். ஆகவே இருவருக்கும் காதல் மலர்ந்து இரு வீட்டாரும் சம்மதம் தெரிவித்து இன்று திருமணம் நடைபெறப் போகின்றது. அன்று திருமணமும் கோலாகலமாக நடந்து முடிந்தது. நாட்கள் உருண்டோடின. மேனகாவும் கர்ப்பமானாள். மேனகா, நாளைக்கு நான் கண்டிப்பாக போகணும், வர சொல்லி தபால் வந்திருக்கு. என்னங்க சொல்கிறீங்க, கட்டாயம் போகணுமா? ஆமாம்மா, ஒரு வாரத்தில் வந்துடுவேன்னு கண்டிப்பாக சொன்னேன். அது வரைக்கும் பேச முடியாது. தபால் போடவும் நேரம் இருக்காது. யுத்தம் நடக்க போகிறதா சொல்கிறாங்க. குழந்த பிறந்ததும் கவனமாக பார்த்துக்கோ. மேனகாவும் சோகத்தோடு சரி என்றாள். மறுநாள் எல்லோரிடமும் சொல்லிவிட்டு இராணுவ வண்டி வந்ததும் ஏறிச் சென்றான். ஒரு வருடத்துக்கு பிறகு வீட்டிற்குள் வந்தான். மேனகா குழந்தையோடு உட்கார்ந்திருந்தாள். ஓடிச் சென்று இருவரையும் கட்டிக்கொண்டான். அம்மா அப்பா எங்கே என்று கேட்டான். மேனகா அழ ஆரம்பித்தாள். என்னாச்சு மேனகா? குடும்பத்தோட பஸ்ஸில் போகும்போது ஆக்சிடெண்ட்டில் இறந்து போயிட்டாங்க. குழந்தைய கூட்டிக்கிட்டு போக முடியாதுன்னு நான் வீட்டில் இருந்தேன். போனவங்க பிணமாக தான் வந்தாங்க என்று அவனை கட்டிப்பிடித்து அழ ஆரம்பித்தாள். அவனும் அவளை சமாதானப்படுத்தியவாறு அழ ஆரம்பித்தான். மறுநாள் வீட்டிலிருந்து வெளியே வந்தான். நண்பர்களை பார்க்கலாம் என்று கடையின் அருகே நின்று கொண்டிருக்க வீட்டிற்கு அருகே இருக்கும் ஒருவர் வந்தார். அண்ணா, எப்படி இருக்கீங்க? நேற்று தான் வந்தேன் என்றான் சுசீந்தர். அவனை ஒரு மாதிரியாக பார்த்தார் பக்கத்து வீட்டுக்காரர். என்னண்ணா என்ன அப்படி பார்க்குறீங்க? நான் சுசீந்தர், என்ன தெரியல? தம்பி, உங்ககிட்ட ஒன்று சொல்லணும் என்று சொல்ல வரும்போது இருமல் வந்தது. அருகில் இருந்த நீரை குடித்துவிட்டு சென்று விட்டார். என்னாச்சு இவருக்கு? அண்ணா என்னாச்சு, என்னமோ சொல்ல வந்தீங்க என்று கடைக்காரனிடம் கேட்டார். எனக்கு ஒன்றும் தெரியாது தம்பி என்றார் ஒருவித பதற்றமாக. மாலை நேரம் ஆனது. அருகில் உள்ள வீட்டில் ஒரே கூட்டம். என்ன என்று சென்று பார்த்தான். அவனோடு பேசிய அந்த நபர் இறந்து கிடந்தார். அக்கா என்னாச்சுக்கா என்று கேட்டதும் அவள் அவனை ஒரு ஏக்கம் கலந்த கோப பார்வையோடு பார்த்தாள். என்னாச்சு உங்களுக்கு என்று சென்று விட்டான். சில நாட்கள் பல இறப்பு சம்பவங்கள் நடந்தன. இப்படியே காலம் செல்ல குழந்தை உறங்கிக் கொண்டிருந்தது. மேனகா சமையல் அறையில் சமைத்து கொண்டிருக்க டம்பர் ஒன்று கீழே விழுந்து உருண்டு சமையல் அறை வாசல் வரை வந்தது. அதை பார்த்துவிட்டு சுசீந்தர் மேனகாவுக்கு உதவி செய்யலாம் என்று எழுந்தான். அடுத்த நொடியில் பயமும் பதற்றமும் ஆச்சரியமும் அவனை சூழ்ந்தது. மேனகாவின் கை சமையல் அறை வாசல் வரை நீண்டு வந்து அதை எடுத்தது. அதை அவன் பார்த்ததை கண்டுகொண்டாள். அவளின் கண்களும் முகமும் வித்தியாசமானது. சுசீந்தர் அதை பார்த்த பயத்தோடு வெளியே ஓடி அருகில் உள்ள கோவிலுக்கு சென்றான். அங்கிருந்த சாமியார் ஒருவர், தம்பி இங்க வா என்று ஒரு அறைக்கு கூட்டிச் சென்றார்.
சாமி சாமி, என்ன நடக்குது சாமி என்று தடுமாறினான். எனக்கு எல்லாமே தெரியும். நீ இப்போ வாழ்ந்து கொண்டிருக்கிறது உன் மனைவி பிள்ளைன்னு நினச்சிக்கிட்டு இருக்கியா? இல்லை, அதுங்க ஆத்மா. அதிர்ச்சியில் உறைந்து போனான் சுசீந்தர். சாமியார் சொல்ல ஆரம்பித்தார். சுசீந்தர் சென்ற சில நாட்களில் அம்மா அம்மா என்று கத்தினாள் மேனகா. என்னாச்சுமா? வயிறு வலிக்குதாத்த என்றாள். உடனே சுசீந்தர் அப்பாவும் அம்மாவும் ஹாஸ்பிட்டலுக்கு அழைத்துச் சென்றனர். மேனகாவின் அம்மா அப்பாவும் வந்தார்கள். சில நிமிடங்களில் பின் டாக்டர் வெளியே வந்தார். டாக்டர், என்னாச்சு? மன்னிச்சிடுங்க, குழந்தை தலைகீழாக போனதுனால எதுவுமே பண்ண முடியல. ஆப்ரேஷன் பண்ணி தான் குழந்தைய வெளியே எடுத்தோம். ஆனால் குழந்தை வயிற்றுலேயே இறந்துடுச்சு. அம்மாவும் இறந்துட்டாங்க என்று சொல்லி சென்றார். எல்லோரும் உள்ளே ஓடிச் சென்று இருவரையும் கட்டிக்கொண்டு அழ ஆரம்பித்தார்கள். மறுநாள் இருவரையும் ஒன்றாக எரித்து விட்டார்கள். அன்றிரவு அவள் எரிக்கப்பட்ட இடத்தில் சாம்பல் காற்றில் பறந்து அவளின் உருவமாக நின்று காற்றில் வீடு நோக்கி பறந்தது. அங்கே சுசீந்தர் அம்மா அப்பா உறங்கிக் கொண்டிருக்க காற்று சற்று வேகமானது. இடியும் மின்னலும் மாறி மாறி வந்தது. இருவரும் எழுந்தார்கள். என்ன இன்னைக்கு காற்று வேகமாக வீசுது என்று எழுந்து வெளியே வந்தார்கள். வீட்டுக்குள்ளே மேனகாவின் ஆவி குழந்தையை தூக்கி கொண்டு நின்றது. யாருது, யாரு, யாருது என்று அதட்டி கேட்டார் சுசீந்தரின் அப்பா. உடனே திரும்பியது இருவரும் பயத்தில் கத்த ஆரம்பித்தார்கள். மேனகா சிரித்தவாறு, சுசீந்தர் வந்தா நான் செத்துட்டேன்னு சொல்லிடுங்க. அப்படி சொன்னால் என்னால் அவர் கூட வாழ முடியாது. அதனால் நீங்கள் செத்து போயிடுங்க என்று இருவரையும் கொன்றுவிட்டாள். அதே போன்று அவளுடைய அம்மா அப்பாவையும் கொன்றுவிட்டாள். இதனால் ஊரில் எல்லோருக்கும் அந்த வீட்டில் மேனகாவின் ஆவி இருப்பது தெரிய வந்தது. அது மட்டும் இல்லாமல் அவள் இறந்ததை சுசீந்திரிடம் யார் சொல்ல முயற்சி செய்கிறார்களோ அவரையும் கொன்றுவிடுவாள். அவ்வாறுதான் அன்று சுசீந்திரிடம் இதை பற்றி சொல்ல வந்த நபரும் இறந்து போனார். இதனால் பயத்தில் யாருமே சொல்லவில்லை என்று சொல்லி முடித்தார். இதனால தான் உன்னைய எல்லோரும் வித்தியாசமாக பார்த்தாங்க. கடவுள் தான் உன்னை காப்பாற்றி இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்காரு. இப்போ என்ன பண்ணுறது சாமி? அவள் உன் கூட வாழ ஆசைப்பட்டா, உன் மீது உள்ள அன்புனால. ஆனால் இப்போ அவள் ஆவின்னு உனக்கு தெரிஞ்சிடுச்சு. அதனால் அந்த அன்பு இப்போ வெறியா மாறி உன்னை கொல்ல அலையுது அந்த ஆவி. பயப்படாத, பூஜை பண்ணி அந்த ஆவியை இங்கே வர வச்சு கடலில் கரைச்சிடலாம் என்று பூஜையை செய்ய ஆரம்பித்து ஆவியை வர வைத்து ஒரு ஜாடிக்குள் அடைத்து அதனுள் மந்திர நீர் மற்றும் பாரமான மந்திர கற்களை சேர்த்து கடலுக்குள் வீசினார். அந்த ஜாடி கடலுக்கு அடியில் தரையில் கிடந்தது. அன்றிலிருந்து சுசீந்தரும் அந்த ஊர் மக்களும் நிம்மதி பெருமூச்சு விட்டு வாழ ஆரம்பித்தார்கள். பல மாதங்கள் கழித்து மீனவன் ஒருவன் கடலில் வலையிட்டு மீன்கள் சிக்கிக்கொள்ளும் வரை பார்த்து கொண்டிருந்தான். சில நிமிடங்களில் வலையில் அசைவுகள் தெரிய இழுத்து பார்த்தான். மீன்கள் அவ்வாறு வலையை இழுத்து படகினுள் போட்டுவிட்டு கரையை நோக்கி சென்றான். ஆனால் அந்த வலையில் ஜாடியும் சிக்கியிருந்தது.